Welcome to K M C Roofing. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கக்கூடிய சைட் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடியில் கிரே கலர் டைல் ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஃபால் சீலிங் மாதிரி ஓடு போட்டு மேலே கேரளா டைப்பில் Roofing வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை Facebook, Instagram, ட்விட்டரில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்த ஃபாலோவர் கஸ்டமர் தான் இவர். ஆக்சுவலாக இவர் நேரில் போய் பார்த்துட்டு இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா Roofing போடணும்னு சொல்லியிருந்தார். நேரில் போய் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து ஒன் சைட் டேப்பரில் சிமெண்ட் அட்டை ஏசிசி ஷீட் இருக்கு இல்லையா, அந்த ஷீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு வந்து போட்டிருந்தாங்க. அதை போயிட்டு கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டோம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வால் எல்லாமே நீங்கள் ஒரே ஹைட்டில் வந்து பதினோரு அடி ஹைட்டில் வந்து வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம Roofing பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல் அவங்க செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த Roofing ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்து வேலை செஞ்சு முடிச்சு கொடுத்துருக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள அப்பல்லோ பைப்பு, மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஓடு பார்த்தீங்கன்னா கர்நாடகா கிளே டைலுங்க, மேலே வந்து இம்போர்ட்டட் ஷீட்டு, ஜெர்மன் இம்போர்ட்டட், இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி ஷீட்டுங்க. இதெல்லாம் போட்டு கொரோ ஷீட் இதெல்லாம் ஸ்க்ரூலாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து ஒரு குவாலிட்டியான ரூஃபிங்கை நல்லா ஃபினிஷிங் அமைச்சு கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி Roofing ஒர்க்கு உங்களுக்கும் பண்ணணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் நானூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் எல்லா ஒர்க்குமே வந்து செஞ்சு கொடுக்குறோம் அந்த கேரளா டைப் ரூஃபிங்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் சைட்லேருந்து சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்குறதுக்கான வசதி, கரண்ட் வசதி, இது நாலு மட்டும் உங்கள் சைட்லேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற வேலைகள்லாம் நாங்கள் செஞ்சுக்குவோங்க. அதே போல் காஸ்ட் எஃபெக்டிவாக நீங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக kmc roofing உங்களுக்கு சூட்டபுளான கம்பெனி கிடையாதுங்க. ஏன் அப்படின்ட்டா நாங்கள் மற்றவங்களோட எங்கிட்ட காஸ்ட் அதிகம். காஸ்ட் அதிகமாக இருந்தாலும் அதுக்கேற்ற குவாலிட்டியும் வேலையும் அந்த ஒர்க்கோட அந்த ஃபினிஷிங்கும் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். இதை எப்படி இவ்வளோ ஃப்ராங்காக நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, யூஸ் பண்ணுற மெட்டீரியல், அது எடுத்துக்கக்கூடிய அந்த வேலை செய்யக்கூடிய கால அளவுகள், எங்களோட management, two step of work, அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு மற்றவங்களோட ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ மற்ற கம்பெனிஸ் விட எங்கிட்ட அதிகம் தான். பட் இருந்தாலும் ஃபினிஷிங் வைஸ் பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே எங்களை எங்களுக்கு ஈக்குவலாக யாருமே பண்ணுறதில்ல. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், இல்லைனா ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள். kmc ரூஃபிங்கில் எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கோம், எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், எத்தனை பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, எப்படி எல்லா டீட்டெயிலும் நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கம்பெனி ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆகுது, இதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிக்கலாம். ஒரு சர்டிஃபைடாக நாங்கள் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப நாளாக இந்த ஃபீல்டில் வந்து வேலை செஞ்சுட்ருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக வந்து கேதர் பண்ணிக்கலாங்க. நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வேலை செய்ய வந்திருக்கீங்க அப்படின்னா வேலை தான் வேலையை தான் நீங்கள் பார்க்கணும், காசை பார்க்கக்கூடாது. காசை பார்க்குறதா இருந்தால் kmc ரூஃபிங்க்கு கான்டாக்ட் பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்ட்டா கால் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, கேட்டுட்டு எவ்வளோ அந்த அளவுங்க இந்த ஊருங்க அப்படிங்கிறாங்க. கேட்டு அப்புறம் ஃபோன் வச்சிடுறாங்க. அப்புறம் அவங்களே ரெண்டு மூணு மாதம் கழித்து ஃபோன் பண்ணி, இல்லைங்க வெளியில் வேலை கொடுத்தோம், வேறு ஒரு டீம் கிட்ட கொடுத்து செஞ்சோம், கரெக்டாக இல்லை, ஃபினிஷிங் இல்லை, அதை கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்குறீங்க. இதுக்கான காரணம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த வேலையின் நோக்கத்தை பார்க்காம காஸ்ட்டு பத்து ரூபா எங்கே கம்மியாக இருக்குதுன்னு பார்க்குறது தான் அதோட காரணம். ஸோ எங்களோட ஒர்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஒரே ஒரு வீட்டுக்கார் மனசு கூட புண்படுத்தினது கிடையாது. ஒரு கோயில் விழா வந்து ஸ்பாயில் பண்ணது கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கிரகப்பிரவேசத்தை வந்து ஸ்பாயில் பண்ணது கிடையாது. ஏன்னா எல்லாமே ஆன் டைமில் வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எங்கேயுமே டைமிங் அப்படிங்கிறது மிஸ் ஆனதே இல்லை. ஸோ அதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த ஒர்க் பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து என்கேஜ் பண்ணியிருக்கோம். ஸோ ஹைதராபாத்லேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் வந்து Roofing ஒர்க் செஞ்சு கொடுக்க தயாராகிறோம். நன்றி, வணக்கம்.